வணக்கம் நண்பர்களே. உண்மையை உரக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பியின் அருளாசியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தில் சிம்மராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இது அருணகிரிநாதர் எழுதிய அற்புதமான பாடல். இந்த பாடலை சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதுமே பாராயணம் பண்ணிட்டு இருக்கணும். ஏன், என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, உங்களுடைய ராசியாதிபதி சூரிய பகவான் நீச்சத்துக்கு போகிறார். பொருளாதாரம் அதாவது மிதமாக நடந்து கொண்டிருக்கும். ஆனால் குழப்பங்கள் மிஞ்சும், வலு கம்மியாகும், உடல் வலுவு கம்மியாகும், ஆத்மா வலு கம்மியாகும். ஆத்மநாதன் சொல்லக்கூடியவனே வந்து சூரிய பகவான் தான். அவர் வந்து நீச்சத்துக்கு போகிறார். இரண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பொருளாதாரம் மிதமிஞ்சியதாக இல்லை என்றாலும் தேவைக்கு இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஜாதகருடைய மனோநிலை, அதாவது உங்களுடைய ராசியை யார் பார்க்கிறார்னா ராகு பார்க்குது. ராசியாதிபதி நீச்சம் பெற்று போனார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலேயே சனி பகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அதிசாரம் பெற்று விரயத்துக்கு வருகிறார். பொன்னவன் மூன்று நாளில் பொருந்தவே பத்தாறில் எட்டில் உன்னிய பனிரெண்டில் பன்னெண்டாம் இடத்துல இருந்தது அப்படின்னா கை காசு வரையும் உற்றார் வகையீடு உள்ளத்தார் வகை நல்லதுன்னு போனால் பொல்லாங்குன்னு வரும். உன்னிய பனிரெண்டில் ஒரு சன்மம் தன்னில் நின்றால் மன்னரால் பதியும் சேகம் மாதரால் வியாதி மந்தம் நன்னிய தலை மயக்கம் நவிழவாய் புண்ணுண்டாமே.
அப்போ வாய் வார்த்தைகளையும் மிகவும் கவனமாக கையாளணும். எல்லாத்துக்கும் அமைதியாக இருக்கிறது பெட்ரு இந்த காலகட்டத்தில். அதே போல் வண்டி வாகனங்களில் மிகவும் கவனமாக இருக்கணும். திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்ய, சேனாதிபதியை வழிபாடு செய்யணும். பெண் தெய்வத்தை பிடிக்கும்னா வந்து சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய வாராகியை வழிபாடு செய்யணும். வழிபாடு, தர்மம், இது மட்டும்தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அமைதியாக இருக்கணும். தேவையில்லாமல் விவாதத்துக்கு ஏற்ப, அதாவது வந்து யாராவது ஏதாவது சொன்னால் சரிங்க அப்படின்னு கேட்டு பழகணும். அந்த மாதிரி கேட்குற குணம் வந்து எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தோ அல்லது வந்து விவாதம் பண்ணாலும் ஜெயிக்க முடியாது. ராசியாதிபதி நீச்சம் பெற்று போனார். லக்னத்துக்கு, அதாவது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலேயே வந்து விரயஸ்தானத்தில் வந்து குரு பகவான் உச்சம் பெறுகிறார். தனவரயம், பண விரயம், சுப விரயங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஒரு சமயம் சுப விரயங்கள் நடக்கவில்லை என்றால் சுப விரயங்களை நீங்களே ஏற்படுத்தி நடத்தி கொள்வது நல்லது. இல்லைன்னா வந்து வீண் விரயங்கள், பத்து காசு பிரயோஜனம் இல்லாமல் விரயமாகவும் மருத்துவ செலவுகள் ஏற்படும். மனைவிக்கு வந்து அனுகூலம் இல்லை, மனைவியினால் உங்களுக்கு அனுகூலம் இல்லை. தாயார் ஸ்தானங்கிறத வந்து ஏதோ ஓரளவுக்கு காப்பாற்றுது. திருச்செந்தூர் முருகனை என்ன முருகன் அதாவது வந்து செவ்வாய் தான் உங்களுக்கு வந்து ஆட்சி பெறுகிறார். கடற்கரையில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்ய வரக்கூடிய பீடைகளும் பிணுகுகளும், அதாவது உங்களுக்கு எதிரிகள் இதுகெல்லாம் இருந்ததுன்னா அது வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அரசு அரசாங்கம் தரப்பில் எந்த விதத்துலேயும் வந்து நன்மையே பெற முடியாது. குழப்பங்கள் தான் மிஞ்சும். அதுதான் வந்து அரசு அதிகாரிகளுக்குமே அப்படித்தான், அரசு ஊழியர்களுக்கும் அப்படித்தான். இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய அமைப்பு. அரசு என்ற கிரகம் நீச்சம் பெறுகிறது. ஓரளவுக்கு வந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னா அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிற வரைக்கும் தப்பிச்சுக்க முடியும். அதன் பிறகு மாறுது. அதனால் முடிந்தவரை திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும். முடிந்தவரை உங்களுக்கு பிடித்த சுவாமியின் மூலமந்திரத்தை ஜெபம் செய்து வாருங்கள். நன்மையே நடக்கும். நன்றி, வணக்கம்.